நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட ஆராய்ச்சியாளர், வீடியோ புகழ், டிவி புகழ் திரு T.J. Sundarapandi சிவகாசியிலிருந்து வந்திருக்கிறார். சிவகாசினாவே உங்களுக்கு நல்லா தெரியும் என்னன்னு, வெடி வெடிக்கும். அதனால அந்த ஐயா அவர்களுடைய T.J. சுந்தரபாண்டிகள் நம்மளுடைய சங்கம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க, welcome sir, வாங்க, welcome. தம்பி சுந்தரபாண்டி ஐயா அவர்களுக்கு பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கிறோம். ஆமாங்க.
குருவே சரணம், குருவடி சரணம். இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்தபடியாக இந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாளில் நம் அனைவருக்குமே மறக்க முடியாத நாள், இந்தியர்கள் அனைவருமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளை நம்மளுடைய ஜோதிடர்களுக்கு சிறப்பான நாளாக உருவாக்கிய வாரா ஜோதிட மற்றும் வேலூர் ஜோதிட நலச்சங்கம் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் மிகப்பெரிய சிம்மாசன ஜோதிட வல்லுநர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அதாவது எந்த தேதியில நிகழ்ச்சி நடத்தினாலும் சில நேரங்களுக்கு நம்மளுக்கு மறதி வந்துடும். ஆனா இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே நம்ம யாருமே இந்தியர்கள் மறக்க முடியாத நாள். அந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், ஏன்னா எல்லாருமே வரணும், நிகழ்ச்சிக்கு எல்லாருமே வந்து கலந்துக்கிறணும்னு ஒரு தேதியை எடுத்தாங்க பாத்தீங்களா, அதுவே மிகப்பெரிய நமக்கு ஒரு அற்புதமான நாள். ஏன்னா நாங்க சிவகாசியிலிருந்து இங்க வரணும்னா ஏதாவது ஊடா நாள் இதே நாள் வச்சிருந்தாங்கன்னா வந்திருக்க முடியுமா? எங்களால வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா இன்னைக்கு நாளை தேர்ந்தெடுத்தனாலதான் நாங்க வர முடிஞ்சுச்சு. அது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பாரம்பரிய ஜோதிடம் வந்து எல்லாருமே கத்துக்கிட்டு தான் அதுக்கடுத்து ஒவ்வொரு ஜோதிட கலையும் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். வாஸ்துனா சரி, நியூமராலஜி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாடி முறைப்படி இன்னும் நிறைய வந்து இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு புது புது கலைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க ஜோதிட கலையில. ஆனா பாரம்பரியம் இல்லாமல் யாராலையும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியாது. அதனால அடிப்படையில பாரம்பரியத்தை எல்லாருமே ரொம்ப நல்லா கத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய சுபாகங்கள், கிரகங்கள் என்ன செய்யும், அந்த கிரகம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
எனக்கு என்னுடைய ஆசான்கள் குருமார்கள் சொல்லி கொடுத்தது என்னன்னா, நீ காலையில எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பார். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நீ நன்றி சொல். காலையில எழுந்தவனே நன்றி சொல்லுங்க, திரும்ப நீங்க தூங்கும் போது நன்றி சொல்லுங்க. இது யார் கட்டாயமா பண்ணணும்னா, ஜோதிடர் என்ற எண்ணம் யாருக்கெல்லாம் மனசுல இருக்கோ அவங்க கட்டாயமா பண்ணணும். ஏன்னா நம்மளே நமக்கு ஒரு வாழ்க்கை வழிகாட்டியை நம்ம யார வந்து பயன்படுத்தி வாழணும்னு நினைக்குமோ அவங்கள மதிப்பளிக்கல. நம்மளுடைய குருவையும் சரி கிரகங்களையும் மதிப்பளிக்காதவர்கள் என்று பிரதிபலிக்க முடியாது என்பது என்னுடைய குருநாதரின் கருத்து. அந்த கருத்தை நான் இப்பொழுது வரை கடைபிடித்து வரேன். ஏன்னா இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள், ஜோதிட ஆசான்கள், அதே போல மாணவர்கள் எல்லாருமே இருக்கீங்கன்னு தெரியுது. சோ உங்களுக்கு இதே மாதிரி எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்த சில விஷயங்கள் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறக்காண்டி சொல்றேன். ஏன்னா சில பேர் பயன்படுத்திட்டு வந்திருப்பீங்க, இருந்தாலும் என்னோட கருத்து ஓகேவா. இப்ப பாரம்பரியத்துல நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 12 ராசிகள், 12 ராசிகளுக்குரிய கோவில்கள் வெளியே நம்ம எடுத்திருக்கோம். இப்ப 12 லக்னம், மேச லக்னம் முதல் மீன லக்னம் வரை எந்தெந்த லக்னக்காரர்கள் எந்த இறைவனை வழிபட்டால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோயில்ல போய் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த வருடத்துல என்ன கிரக பயிற்சினாலும் நடக்கட்டும், சனி பகவான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி இருக்கட்டும், இல்ல குரு பகவான் சிறு சிறு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி இருக்கட்டும், இல்ல நம்ம பிரதர் சொன்ன மாதிரி நிழல் கிரகங்கள் ராகு கேதுகள் உங்களை பிடித்து பிணையில் வைத்து சதி செய்து விளையாடட்டும், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. சரியா? இருந்தாலும் இந்த வழிபாடு முறைகளை பின்பற்றினால் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், வெற்றிகள் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லிட்டு இருக்கேன், அதனால மேடையிலும் சொல்லணும்னு ஒரு ஆசைப்படுறேன். இப்ப மேச லக்கணம், எப்பவுமே காலபுருஷன் ராசியில் முதல் ராசி மேச ராசி. அந்த மேச ராசி மேச லக்னக்காரருக்கு மேக்சிமம் மேச லக்னத்தில் யார் பிறந்திருக்கிறீர்களோ அவங்க கட்டாயமா வருடத்துக்கு ஒரு முறை சூரியனார் கோயில்ல போய் காலை வச்சுட்டு வந்துருங்க. காலையில 5 மணிக்கு, சரியா? உங்க நட்சத்திரம் வர நாள் எடுத்துக்கோங்க, இல்ல உங்களுக்கு மிக பிடித்த நாளா எடுத்துக்கோங்க, அதெல்லாம் உங்க இஷ்டம் தான். ஆனா கட்டாயமா வருஷத்துக்கு ஒரு முறை சூரியனார் கோயில போய் நீ காலை வச்சு, ஐயா என்னுடைய வாழ்க்கையை இந்த வருடத்தை உன் கையில் ஒப்படைக்கிறேன், நீ பாத்துக்கோ, நீ மனசார கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். நான் ரொம்ப லாங்ல இருக்கேன் அப்படின்னாலும் கட்டாயமா போய் தான் ஆகணும். நான் சிவகாசியில இருக்கேன், சூரியனார் கோயில் எனக்கு அவ்வளவு தூரம் இருக்கு, இல்ல நான் திருச்செந்தூர் சைட்ல இருக்கேன், இப்படி சில பேர் சொல்றாங்க. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்றோம், ஐயா உங்களுக்கு இந்த கிரக பாதிப்பு இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, இந்த கோயில்ல போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மக்கள்கிட்ட கருத்து என்ன வருதுன்னா, சாமி கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுக்கே நேரம் கிடையாது அப்படி சொல்றவங்ககிட்ட நம்ம மாத்தி சொல்லவே வேணாம். நீ கும்பிட்டு தான் ஆகணும். நீ வாங்கின கர்மாவை நாங்கள் உங்களுக்கு உங்க கிரக நிலையை ஆராய்ந்து சொல்ற விஷயங்களை கட்டாயமா கடைபிடிச்சாதான் வெற்றி கிடைக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது இறைவன் கையில வைக்காத. உன்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டை எப்பவுமே இறைவன்கிட்ட கொடுக்காத, சரியா? நீ மனதார வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா நீங்க வழிபாடு செய்யுங்கள். அதை பின்பற்றினா 100% உங்களுக்கு நன்மை இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம நம்பிக்கையை சொல்லணும். அவங்க மாட்டேன்னு சொன்னாலும் ஐயா நீ கும்பிட்டு வா, உனக்கு நல்ல மாற்றம் இருக்குன்னு நம்ம ஊக்கத்தை கொடுத்தோம்னா அவங்க கும்பிடுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அவங்க இல்ல சாமி நான் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளவு தூரம் போகணும், குடும்பத்தெல்லாம் கூட்டு போகணும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் தெரியாது, நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் இருக்குன்னு சொன்னோம்னா அவங்க கடைபிடிப்பாங்க. அதே போல காலையில மேச லக்கணத்துக்காரர்கள் உறுதியாக காலை 4:30 மணிலிருந்து 5:30 மணிக்குள்ள எழுந்திரணும். தூங்க கூடாதுங்க. 4:30 மணி மேல தூங்க கூடாதுன்னு சொல்லி உறுதியா சொல்லுங்க. எனக்கு டயர்டா இருக்கும் அதெல்லாம் தெரியாதுங்க. 4:30 மணிலிருந்து 5:30 மணிக்குள்ள எழுந்திரிச்சு குளிச்சுட்டு 6 மணிக்கு சூரியன் உன்னை பாக்குறோம்னா நீ சூரிய பகவானை பாரு, உனக்கு மாற்றம் இல்லைன்னா என்ன வந்து கேளு அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லுங்க. சரி, மகிழ்ச்சிக்கா, மகிழ்ச்சிக்கா, மகிழ்ச்சி, நல்லதுக்கா, நல்லதுக்கா. அதான் உண்மை. அதாவதுக்கா, இறைவனை கோயிலில் போய் தரிசிக்கிறது ஒண்ணுதான், சூரிய பகவானை நேரில் தரிசிக்கிறது ஒண்ணுதான். ஆனா நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச கருத்து என்னன்னா, 5:30 மணிக்குள்ளேயாச்சும் நீ கும்பிட்டாகணும். 6, 6:05, 6:10க்கு நம்ம சூரிய உதயம் ஆகுது பார்த்தீங்களா? அப்ப கும்பிடுறதை விட நீங்க பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிடுறதுதான் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். மகிழ்ச்சிக்கா, மகிழ்ச்சி. ஓகே, சரி. அதே போல என்ன தானம் பண்ணலாம்? சூரிய பகவான் கும்பிடுறோம், அதை தவிர்த்து நம்ம ஒரு மாசத்துக்கு ஒரு முறை என்ன தானம், மேச லக்கணக்காரர்கள் என்ன தானம் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னன்னா, வில்வ இலை, சிவன் கோயில்ல வில்வ இலை மாதத்துக்கு ஒரு முறையாவது தானம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி மகிழ்ச்சி உண்டு. அதே போல ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்தை பிறந்தவர்கள் அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக செல்ல வேண்டும். அர்த்தநாதீஸ்வரர் கோயில போய் பஞ்ச கற்பூரம் தானமா, திருச்செங்கோடு ஓகேண்ணா. அர்த்தநாதீஸ்வரர் கோயில் வந்து திருச்செங்கோடுல இருக்கு. அங்க போய் கட்டாயமா வருடத்துக்கு ஒரு முறையாவது அர்த்தநாதீஸ்வரரை பார்த்து உங்களுடைய நட்சத்திரங்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா நட்சத்திரங்களையும் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அங்க வந்து பஞ்ச கற்பூரம், நீங்க பச்சை கற்பூரம் வந்து தானமா வாங்கி கொடுத்து மனசார அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். நான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சிடறேன், நிறைய விளக்கு மாற்றம் லேட் ஆயிரும். அதான் ஓகே.
ஜோதிடர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, கண்டிப்பா. அதே போல மிதுன லக்கணத்துக்காரர்கள் ஸ்ரீரங்க நாச்சியார் அம்மாவை வழிபாடு செய்ய வேண்டும். அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா குங்குமம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அல்லது கோயில்ல வந்து சாமி கும்பிட வராங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாக்கெட் போட்டு முதலே கொண்டு போயிருங்க. சின்ன பாக்கெட் நீங்க போட்டு கொண்டு போய் அங்க வர சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுங்க. இளம் பெண்களுக்கும் கொடுக்கலாம், கட்டாயமா, தப்பு இல்ல. சுமங்கலி பெண்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க தானமா கொடுக்கீங்களோ கல்யாணம் வேகமா நடக்கும். மிதுன லக்கணத்துக்காரர்கள் கல்யாணம் முடியலன்னு ஃபீல் பண்றவங்க குங்குமத்தை தானமா கொண்டு போய் கொடுத்தா கல்யாணம் விரைவில் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல கடக லக்கணத்துக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். திருச்செந்தூர் கோயில்ல வழிபாடு செய்யறதுக்கு கடகலக்கணத்துக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, புதன்கிழமை நைட்டே போய் தங்கிடணும். ஃபேமிலியோட போய் முத நாள் நைட்டே போய் தங்கிட்டு அன்னைக்கு நைட்டு பள்ளியறை பூஜையை பார்த்த பிறகு மறுநாள் காலையில ஃபர்ஸ்ட் பூஜை பார்த்துட்டு தான் வரணும். அப்படி வந்தீங்கன்னா கடகலக்கணத்துக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் கவலைகள் உறுதியாக நீங்கும் என்பது உண்மை. அதே போல சிம்ம லக்கணத்துக்காரர்கள் திரு ஆலங்குடி கோவில்ல போய் கட்டாயமா வழிபாடு செய்யணும். சந்தனம் உங்களுக்கு அபிஷேகத்துக்கு நீங்க சந்தனம் வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கன்னியா லக்கணத்துக்காரர்கள் பழம்பெரும் சிவன் கோவில், உங்க ஊர்ல உள்ள பழைய சிவன் கோயில் எங்க இருக்கும் பாருங்க, அந்த கோயில்ல போய் துப்புரவு பணி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஏதோ சின்ன சின்ன துப்புரவு பணி செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பழம்பெரும் சிவன் கோயில்ல அரிசி தானமா கொடுங்க. சாப்பாட்டுக்கு அங்க சாப்பாடு போடுவாங்க பாத்தீங்கன்னா அன்னதானத்துக்கு, அதுக்கு நீங்க அரிசி மூட உங்களால் முடிஞ்ச அளவு 5 கிலோவோ 10 கிலோவோ கட்டாயமா மாதத்துக்கு ஒரு முறை தானம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. அதே போல துலாம் லக்கணத்துக்காரர்கள் திருக்குடந்தை கோமவல்லி அம்மன் வழிபாடு. என்ன மஞ்சள் கலர் வஸ்திர தானம் பண்ணா ரொம்ப சிறப்பு.
இன்னொன்னு எல்லா லக்னத்திலும் சொல்லாது, சொன்னா அப்புறம் சுந்தரபாண்டி நீங்க எப்பதான் மீட் பண்ண போறீங்க? அதனால ஒரு ரெண்டு லக்னத்துக்கு சொல்லாம
அப்படியா? இல்ல, நான் 12 லக்கணம் சொல்லணும்னு எழுதி
அது சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே. அதே போல விருச்சக லக்கணத்துக்காரர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை, துலாம் லக்கணக்காரர்கள் திருக்குடந்தை கோமவல்லி அம்மனை வழிபாடு செய்வது மிகப்பெரிய முன்னேற்றம். அங்க வந்து பாத்தீங்கன்னா தீப எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணும். நம்ம சாமிக்கு பின்னாடி தீபம் போடுவாங்க பாத்தீங்களா, விளக்கு போடுவாங்கல்ல, அது வந்து நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுத்தா மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா விருச்சக லக்கணத்துக்காரர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை போய் வழிபாடு செய்யணும்.
இங்க வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமநாத சுவாமிக்கு பசுமாடு அங்க தானமா வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் கர்மா, நம்மளுடைய கர்மா வினைகளுடைய செயல்பாடுகள் தோஷம் நீங்குதுங்கிறது ஐதீகம். அப்படி பசுமாடு வாங்கி கொடுக்க முடியல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்க பசும் பாலாச்சும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. பாக்கெட் பால் தயவு செய்து வாங்கி போய் கொடுத்துடாதீங்க. பசும்பால், ஒரிஜினல் பசும்பாலை வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக தனுசு லக்கணக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலில் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நான் சொல்ற அத்தனை வழிபாடுகளுமே வருடத்துக்கு ஒரு முறை போறது ரொம்ப சிறப்பு. வருடத்துக்கு 2 முறை போறது மிக மிக சிறப்பு. ஓகேவா? வைத்தீஸ்வரன் கோயில போய் துவரம் பருப்பு வாங்கி கொடுங்க. உணவுக்கு துவரம் பருப்பு வாங்கி கொடுங்க. தானமா உங்களால ஒரு 5 கிலோ நீங்க கொடுத்துருங்க, அவங்க சாப்பாடு சேர்த்துக்குவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்தபடியாக மகர லக்கணத்துக்காரர்கள் நின்ற நாராயண பெருமாள். இந்த நின்ற நாராயண பெருமாள் எங்க ஊர் பக்கத்துல திருத்தாங்கல்ல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கு. முடிஞ்ச அளவு அத்தனை ராசிக்காரங்களும் வர்றது ரொம்ப சிறப்பு. ஆனா மகர லக்கணத்துக்காரர்கள் உறுதியாக வருவது மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுக்கும். துளசி தானமாக வாங்கி கொடுப்பது மிக நன்றாக இருக்கும். அதுக்கடுத்தபடியாக கும்பலக்கணத்துக்காரர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுக்கும். அதாவது கும்பலக்கணத்துல பிறந்து யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கு, அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, ஒற்றுமை இல்லாம இருக்காங்க, பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் போய் மன்றாடுங்க. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். தானம் வந்து பாத்தீங்கன்னா பாசி பருப்பு தானமா கொடுப்பது மிகப்பெரிய வெற்றி. மீன இலக்கணத்துக்காரர்கள் இருக்கன்குடி மாரியம்மன். இருக்கன்குடி மாரியம்மன் அனைவருக்குமே தெரியும். சாத்தூர் பக்கத்துல, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்துல இருக்காங்க. அம்மனை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். பச்சரிசி வந்து தானமா கொடுக்கணும். நீங்க பச்சரிசி மாவு தானமா மாவா கொடுத்தாலும் சரி, அரிசியா கொடுத்தாலும் சரி, பச்சரிசி மாவு கொடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் என கூறிக்கொள்கிறேன். என்னுடைய பெயர் சுந்தரபாண்டி, சிவகாசி ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சொல்லி நடத்திட்டு வரேன். என்னோட மொபைல் நம்பர் 7339264241. 7339264241. ஓகே, நன்றி. என்னுடைய பேச்சை இத்தனை வரைக்கும் பொறுமையா கேட்டதுக்கு அனைவருக்குமே.
நம்ம சுந்தரபாண்டி அவர்கள் சொன்னதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. மகிழ்ச்சி எப்ப வரும் அப்படின்னா தானம் பண்ணணும். தானம் பண்ணலைன்னா மகிழ்ச்சி வரவே வராது. சிலர் வந்து எல்லாமே ஓசிலேயே பண்ணணும் அப்படின்னா வந்துட்டே இருக்கும். ஆனா மொத்தமா ஒரு இடத்துல போயிடும். அதனால இன்னொன்னு வந்து தானம் பண்றதுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம கை வந்து இப்படி போகுது கொடுக்கறது. கொடுத்துனே இருந்தீங்கன்னா சாவர வரைக்கும் கொடுத்துனே தான் இருப்பீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்ப கொடுத்துனே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்துனே இருக்கும் வேற வீட்டுல, அதனாலதான் கொடுக்க முடியுது. வாங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, சாவர வரைக்கும் வாங்கின்னு தான் இருக்கணும். என்ன, அதனால கொடுக்கறது தான் பெஸ்ட் எப்பொழுதுமே. Right, okay.